ஒருவேளை எப்படி இருந்தாலும் தம்பி பார்த்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்கே வந்துட்டாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்கே ஏதாவது டவுட் இருந்தால் கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்குது பிஸ்னஸ் அந்த நாலு ஹோட்டலில் நாற்பது ஹோட்டல் ஆக்குங்க தம்பி சரிஸா ஒரு சினிமா ரசிகராக சொல்றேன் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது இப்படி ஒரு சேஞ்ச் இதுக்கு இருக்கும்படி நான் பார்த்ததில்லை அப்படி சூரியன் பார்க்கும்போது மெய்சில் இருக்கிறது ஸோ இந்த படம் ஒரு மிகப்படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமையும் சந்தேகமும் இல்லை ஒரு நல்ல கைத்தட்டலுடன் ஹீரோ சூரியன் அவர்களை பேச அழைக்கிறோம் இந்த ஒரு நேரத்தில் எல்லாருக்கும் வணக்கம் தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா ஒரே ஒரே தம்பியலா சேது மாமா ஏ ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமை ஒரே ஒரே நிமிஷம் ஏன்னா சீரியஸாகவே சொல்கிறேன் அமைதியாக இருக்குடா ஆனால் இது மாசுக்காக என்ன கலாய்க்கிறாங்கன்னு அதாவது விடுதலை ஒரு நிமிஷம்டா தம்பி ஒரு நிமிஷம் இருக்கா ஒரே நிமிஷம்டா தம்பி ஒரு நிமிஷம்டா இருக்கா என் அன்பு தம்பி இதை தான் சொல்லக்கூடாது நேற்று ஃபுல்லாக சொன்னேன்டா சொல்லக்கூடாது அமைதியாக இருங்க அமைதியாக அந்த விடுதலைக்கு சேது மாமா அண்ணன் என்னை வச்சு செய்கிறாப்புல நான் மாமா ரெடி ஆகிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்புல இந்த வட்டத்தை இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதே உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் என்னோடய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் கொடுத்தேன் இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பாக அவள் ஈஸாக விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வர மட்டமெல்லாம் நான் உங்களுடைய உங்களை நினச்சிக்கிட்டு நான் நம்பிக்கையோடு இருக்கேன் கொஞ்சம் தூரமாக இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடையில் இருக்க கருடன் டீம் என்னோடய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உங்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்கிறேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வெற்றிமாறே என்ன இன்றைக்கி ஒரு கதை இங்கே இருக்கிற இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எலைஃப் ஆகிடுச்சு இந்த அத்தனை இதுவும் அவரை சார்ந்தது அவர் மேலே எப்படி எங்கள் அண்ணன் ஆர்டர் விசனை கேமரா முன்னே அப்படி லைட்டு வரப்பா அவங்க ஹஸ்டண்ட் தர்மாக்குள் வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேலே அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசில் சத்தை எல்லாமே வெற்றி மரண மேலே தான் என் மேலே வரும்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிண்ணே இங்கே ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்கள் தானே நினச்சி கூட பார்க்கணும் நான் நீங்கள் தானே நீங்கள் மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்கள் கொடுத்த இந்த விடுதலை படத்தில் நீங்கள் கொடுத்த அந்த வாய்ப்பில் அதில் கிடச்ச அனுபவத்தில் தானே அந்த கரோன படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்போவுமே எந்த ஒரு நேரத்தில் அதாவது இன்றைக்கி இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பரில் மாமா மகந்தா இருக்குது ரூவா நோட்டில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியில் நடிச்சிட்டாப்புல அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்ப இன்றைக்கி இருக்க ஹீரோக்கில் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பக்கிசம் மாமா உன்னுடைய பேசுல எப்போவுமே நான் அவன் பேசுகிறப்ப இல்லை மற்றவங்க பேசுறப்பவும் நான் எங்கே இருக்கேன் நீங்கள் எங்கே அப்படி அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு மா நினைக்கிறேன் ஒரு விஷயத்தை நான் கேட்டால் கூட டக்கு ஓகே அது ஓகே மாமா அது டன்னுடா மாம்ம வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்கே வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி மம்ம அந்த வீடியோவை பார்த்துட்டேன் டே ரொம்ப நல்லா இருந்துச்சுடா டே அந்த இடத்துல நீ பேசுனா ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடா அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோ இருக்கு நீ மாமா நான் கேட்குறப்ப கூட டக்குனு மாமா இருபத்தி இருபத்தொன்னு வந்துடுவேண்டா ஓகேடா இது சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீண்டா ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போகிறதுக்கு அது ஒன்று விருப்பம்டா நீ போவான்னு கூட போ ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தீன்டா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாரு அப்படின்னு சொன்னப்பில்ல அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்போவுமே விட்டு கொடுக்காமல் எனக்கு எல்லாத்தையும் இருக்கு மாமா லபி மாமா ரொம்ப நன்றி மாமா எங்கள் அண்ணன் சசிகுமாரண்ணே உண்மைக்கு டேரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த கதை எல்லாம் ஆனதுக்கப்புறம் உங்கள் சசியன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு உடனே அவ்வளோ சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோடனே எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்குறது மட்டும்தான் தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தார் டேரக்டர் சார் சொன்ன எப்படி கேட்கலான்டா அப்போ நான் சொன்னேன் கேட்டு பார்க்கலானே பழக்க வழக்கத்துக்காக மதுரை கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பிரமணியம் அண்ணன் டைலாக் கேட்டு இருந்தார் அதனால குத்துனவன் நண்பனா இருந்த இதுதான் மறந்துருவேண்ட ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குடா குத்துனவன் நண்பனா செத்தாலும் செத்தானு சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பரவன் நண்பனா இருந்த பாகிஸ்தான் பார்டரோட வந்து என்ன வேணும் என்ன வேண்டி கேட்பாரு எங்க அண்ணன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வாருன்னு சொன்னேன் அப்படியே நல்லா இருக்கு செய்தே போல உள்ள நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு டாப்ல சார் அண்ணே நான் மட்டும் கேட்கணும் குடும்பமா போய் மொத்தமா கேட்போம்னே இல்ல சார் நீங்க முன்னாடி போய் கேளுங்க இல்ல புதுசை விட்டுக்கா நிப்புங்க அதுக்கப்புறம் நான் பின்னாடியே வரேன் அப்படின்றார் அப்புறம் வெற்றி அண்ணன்கிட்ட வந்து சொன்னேன் வெற்றி நான் தான் சொன்னார் கிடச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனால் அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்றாரு என்னை முயற்சி பண்ணி பார்க்குற அப்படின்றோம் அப்புறம் எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈரா சாரவன் என்கிட்ட போய் கேட்டோம் அவர் அப்படியே அண்ணன் கேட்போம்னு அப்படின்றாரு அண்ணன் கேளுங்க அண்ணன் கிட்டே பாசிட்டிவாக வந்தால் எனக்கு ஃபோன் அடிங்க நெகட்டிவாக வந்தால் குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்றாரு தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைனில் வந்துட்டார் அண்ணே என்னாச்சு என்னே இல்லைண்ணே அண்ணன் ஓகேன்ட்டு ஏன் தயங்குறேன் அவனுக்கு தானே பண்ணுறேன் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் டேட் சார் எப்போ ஃப்ரீயாக சொல்லுங்க கதை கேட்போம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு அவன்கிட்ட சொல்லியிருங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சரவண என்கிட்ட சொல்லிட்டாரு அவர் என்கிட்ட கிட்ட சொல்லிட்டார் சும்மா ஃபார்மால்கிட்ட கதை கேட்டார் அவர் கேட்டு ரொம்ப சூப்பராக சூப்பராகின்றார் அதுக்குள்ளே குமாரன் அண்ணன் சசிகுமார் என் சொன்ன மாதிரி திரும்பி குமார அண்ணன் சொல்கிறக்குள்ளே பின்னாடி பார்த்தா பழத்தட்டாது இது விலைக்கு விலைக்கு விளைக்குன்னு போய் டக்குன்னு தட்டை கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்கேருந்து அந்த கேமரா மேலே வந்தாங்கிட்டே தெரியல எங்கே வச்சுருந்தாருன்றே தெரியலை டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்ட விடுத்தாங்கன்னா வெளியில் ட்விட்டரில் போட்டுடலாமான்ரு இருங்க கொஞ்சம் நேரம் இருங்க என்ன அவர் ஃபஸ்ட்டு நம்ம நம்மள்தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிட்டுங்க அவருக்கு இன்னும் நினைவிக்க வரலங்க எங்கள் அண்ணே அதுக்குள்ளே ஏங்க எல்லாம் நியூஸ் கொடுக்க பார்க்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டோட அடச்சூட்டை கொடுத்து விட்ருவோங்க நியூஸ் ஆக்கிடுவோங்க என்றார் ரொம்ப நன்றினே இன்றைக்கி நான் ஒரு காமெடியான இப்போ வரைக்கும் நான் வந்து வெற்றிமாறான விடுதலுக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பாக என்னுடைய இயக்குனர் எல்லாத்துக்கும் இருக்கும் அதே தான் எங்கள் அண்ணன் சசிகுமார் உங்களுக்கும் சமுத்திர கல்யாணனுக்கும் அந்த பங்கு நிறையாவே இருக்குன்னு நான் சொல்லுவனேன் எந்த நேரத்தில் நிறையா படங்களை நான் உங்கள் எங்கள் கனியாணி பாடி லாங்குவேஜை நான் அவ்வளோ பண்ணுவேன் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்கள் வந்து இந்த படத்தில் கடவுன் படத்தை நிற்கிறப்போ கூட கதை விட நான் நின்றுக்கலானே ஆனால் நான் சுந்தரபாண்டியில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரி தானே நான் பார்த்தேன் எனக்கு எப்போவுமே நீங்கள் அப்படி தானே ரொம்ப நன்றி தான் இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாகிட்டீங்கன்னே எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமாக நீங்கள் இருப்பீங்கன்னு எப்போவுமே இருப்பீங்கண்ணே ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாமல் சினிமா நிகழ்ச்சியாக இருந்தா சேர்த்த என் குடும்ப நிகழ்ச்சியாக இருந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சம சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல உண்மைக்கு அது வந்து தம்பி சொன்ன நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு த தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாமல் என் குடும்பத்தை அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்ற மாதிரி விடுதலை படம் கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஓய்வு சொல்லிட்டேன் அப்புறம் நான் தான் சொன்னேன் தம்பி அவ்வளோ சந்தோஷப்பட்டாப்புல என்னென்ன சொல்றீங்க ஆமா தம்பி அண்ணே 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 சூப்பர்ண்ணே அண்ணன் சூப்பர்னே தம்பி தம்பி சொல்ற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்றது வண்டி எங்கிட்ட உள் போச்சே போச்ச தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பண்ணலான் டாப்ல டவுட்டாகவே இருக்காதுங்கண்ணே வெற்றி மாறேன் நே நீங்கள் போய்ட்டு நீங்கள் வந்து நடிகன் நீங்கள் இப்போ இந்த காமெடி அது கிடையாது அண்ணே வேற ஒரு நடிகனா நீங்கள் வெளில வருவீங்கண்ணா ஒரு பெரிய பரிமாணமாக இருக்கும்னே அதுவே உங்கள் சினிமாவில் உங்கள் ரொம்ப கூட்டி போவோம்னே ஆனால் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலண்ணே ஃபர்ஸ்ட்டு கன்ஃபார்மானு கேட்டாப்புல தம்பி நான் பேசிட்டேன் தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு அண்ணே சூப்பர்ண்ணே வாழ்த்துக்கள் என்ன இது என்ன சிறுத்துக்கள் சந்தோஷமா சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு பிடிவேன் பேசாங் போய்ட்டு அவுட்லேயே இருக்காதுங்க சூப்பர்னு சொன்னாப்பில அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வளர்க்கும் போல் நம்ம வரலாமில்ல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சாரி இல்லை நான் ரெண்டு டபுள் டபுள் கியூ சப்ஜெக்ட் கேட்கறது கிடையாது அப்படின்னாப்ல இல்லை என்ன தம்பி நீங்கள்தான் அவ்வளோ அர்தல்லாம் சொன்னீங்கன்றே இல்லைனே அப்புறம் வருவீங்க அப்போ ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் கேட்பீங்க அப்புறம் ரெண்டு ஃபைட்டு வென் பண்ணுவீங்க சாங்கும் பைட்டாகவே போய் சீன் எப்படி இருக்கிறது சாரீனே அப்படின்ட்டாப்ல தம்பி இந்த ஆரம்பிச்சுட்டிங்களே இதைத்தானே அப்போய்ட்டு டவுட் பட்டு நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்கல தம்பி இப்போவும் சொல்கிறேன் தம்பி நான் வண்டி நம்ம வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒரு வேலை போயிட்டு புக் ஒரு அட்ரஸ் கேட்கப்ப சொல்லுவாங்கள்ல இப்படி போங்க பைபாஸில் போங்க ரைட்டில் ஒரு ஒத்தேடி பாதை வரும் அதுக்குள்ளே போய்கிட்டே இருங்க கொஞ்சம் தூரம் கொஞ்சம் பயமாக கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போய்ட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு வரும் அங்கே ஆளுங்க நிற்பாங்க அதை கட்டி ஓடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்டில் போய்ட்டு ரைட்டை திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டோம் எங்கள் அண்ணா வெற்றி மாறனே நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் இதுக்கப்புறம் நீ ஓடிடுற அப்படின்ட்டு போயிட்டு மோசமான பதியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு ஆனால் அதை தாண்டி நீங்கள் டக்குனு அந்த பயம் கொடுக்காமல் எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி என் தள்ளிபடிக்கிட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்டில் திரும்பி பார்த்து அங்கிட்ட எவன் ஆள் இல்லை அங்கே லைட்டு கேட்டு ஆஃப் ஆகிடுச்சுனால் திரும்பி திட்டு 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 திருண்டு ஓடியாருவினே அந்த பைபாஸில் எஸ்கேண்டு ஒரு டிராவல்ஸ் வரும்னேன் அந்த ட்ராவல்ஸ் வரும் அந்த ட்ராவல்ஸில் டக்குன்னு ஜம்ப் பண்ணி படியில் ஏறி தம்பி நே பிரேக் பிடிக்கலண்ணே வண்டி நேரம் போயிடுச்சுனே அப்போல்லாம் சொன்னால் நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்ச அளவுக்கும் தம்பிகிட்ட வந்தாலும் நான் சொல்ல எப்போவுமே அந்த தம்பி சொல்லுவாப்பில் ஆனால் எந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கான கதை கண்டிப்பாக அமைஞ்சா நான் கண்டிப்பாக இன்னும் பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்கள் அண்ணன் வெற்றி மண்ணே உங்கள்கிட்ட பாதையிலேயே போயிட்டே இருக்குன்னு ஒருவேளை எப்படி இருந்தாலும் தம்பி பார்த்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்குது தம்பி அந்த அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்கே வந்தாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைனா உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்கே ஏதாவது டவுட் இருந்தால் கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு பிஸ்னஸ் அந்த நாலு ஹோட்டல் நாற்பது ஹோட்டல் ஆக்குங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்பிட்டாப்புல கூப்பிட்டானே வாங்கினாப்புல கூப்பிட்டு கொட்டு ஒரு படத்தை கொடுத்தாப்புல கொடுத்து நீங்கள் கதை நாங்கனாவே எதுங்கன்னு சொன்னாப்புல இன்னைக்கு அந்த படம் உண்மைக்கு ஒரு பேக்கேஜாக போட்டு வெளிநாடுக்குள்ளே அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத் மூலமாக இன்றைக்கி பெர்லியன் அங்கங்கே எங்கெங்கோ போய்கிட்டே இருக்கேன் இன்னும் மேப்பில் பார்க்காத கண்டிலாம் நிறையா இருக்குது தம்பி நாளை கட்சி ஏதாவது வெளிநாடு போகிறாப்புலையா விட மாட்டாங்க தம்பி எல்லோரும் சுற்றிட்டு அவர் வாங்கி நினைக்கிறேன் இந்த வினோத்தை பற்றி சொல்லலேயே வெட்ருமா அன்னைக்கிட்ட வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொன்னேன் அண்ணே இந்த முட்டுக்கான ஒரு படம் ஒன்று கமிட்டாக இருக்குன்னு அப்படின்ட்டு மற்ற படங்கள் சில படங்கள் ஐடியா கேட்பேன் ஓகே சரி பண்ணுங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே விடுதலை பட வர கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒருவேளை நல்லா அமைஞ்சிருச்சுன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல லிஃப்ட்டு கிடைக்குன்னு சொன்னாங்க அண்ணன் அந்த வினோத் படம் ஒன்று இருக்குன்னு சொன்னேன் தயவுசு அவனை மிஸ் பண்ணிடுறாதிங்க அப்படின்னு சொன்னார் அண்ணன் அவனை மிஸ் பண்ணிடுறாருங்க அவள் சிறந்த இந்தியாவில் முக்கியமான ஒருத்தன் வருவான்னு சொன்னா கண்டிப்பாக அந்த தம்பி வருவான்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப எங்கள் அண்ணன் சமுத்திர அண்ணே அண்ணன் தான் அண்ணன் தான் அது அதுக்கு வார்த்தையே கிடையாது அண்ணன் அதே மாதிரி உள்ளே ஆசைப்பட்ட ஆசைப்பட்டேன் எல்லாருமே பேசுனாங்க வழக்கமுள்ள குமார் எங்கிட்ட பேசுவாங்க டேரக்டர் எங்கிட்ட பேசுவாங்க அண்ணன் அவளை பிஸியாக இருப்பார் ஏன்னா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணாலும் மீறி யாரும் ஃபோன் வரும் ஹஸ்டண்ட்டுக்கு ரைட் அண்ணன் ஆந்திராவில் இருக்கார் அண்ணன் இந்தியில இருக்காப்புல இப்படி அங்க போன் அசிடண்டு தெரியும் தெரியும் இவங்க எல்லாரும் போன் பண்ணி பேசுவாங்க கணியன் அவளை பிசியாக இருக்க டேட் கிடைக்கா சொல்லுவாங்க வழக்கம்போல் நான் பின்னாடி கொள்ள பக்கம் நான் போன் பண்ணுவேன் அண்ணே இருடா அண்ணேன் இருப்பா பேசிருக்காங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நானே அண்ணே அவங்க பேசிட்டு பேசிய கொஞ்சம் வந்துருங்கண்ணே அண்ணே வந்துருங்கண்ணே வந்துருங்க கடைசி ஓகேடா ஓகேடா எந்த தெரிய கேட் சொல்றா அவங்க பேசட்டும்டா நான் சொல்லி அந்த கன்ஃபார்ம்ல வர்றேன் அப்படின்றாரு அதே மாதிரி அண்ணன் எந்த இடத்தையும் எந்த இதுலேயும் நான் யோசிக்காமல் நான் கால் பண்ணேன் அண்ணன் வந்துட்டாங்க வந்தது இல்லாமல் அதுக்குள்ளே உண்மைக்கு அந்த சசியனே கனியனே உள்ளே வந்தோன்னே அந்த படம் அவ்வளோ ஒரு மரியாதைக்குரிய படமாக மாறுச்சு நன்றிங்கண்ணே இப்போ இல்லைன்னே எப்போவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்க்ரீனில் மட்டும் இல்லைனே வெளிலையும் எங்களுக்கு நீங்கள் எப்போவுமே அண்ணன் தானே நாங்கள் அன்பான ஒரு டாச்சை உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே நீங்கள் இருந்தாலே எங்களுக்கு மரியாதையாக நான் நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே சுரேஷ் செந்தில்குமார் சார் அம்மா உண்மைக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு நீங்கள் இங்கே வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து நீங்கள் அவ்வளோ பேர் எல்லாத்துக்கும் நீங்கள் நல்ல ஒரு விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்கள் உங்களை எடுத்து கும்பிடணும் உங்கள் கூட சில நடுத்து பெருமையாக இருக்குமா இந்த நேரத்தில் இன்றைக்கி ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்தில் அஸ்டாண்ட் எடுத்தங்கிட்டு கோட் எடுத்து பத்து பேர் உட்காந்து பத்து பேர் பின்னாடி எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது எப்போ நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்துக்கொடு மூணாவில் நீ எடுத்துக்கொடு அப்படின்ற நேரத்தில் ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நீங்கள் நான் உங்களுக்கு நல்லா உன்னி உன்னிச்சை கவனிப்பேன் ஒரு பக்கம் நேரத்தில் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே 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 பேசிகிட்டே இருப்பீங்க வந்து நீங்கள் அசால்ட்டாக பேசிட்டு போயிடுவீங்க அதாங்க உங்க உங்க அனுபவமாக அது நாள் நீங்கள் சினிமாவில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அனுபவமாக அதெல்லாம் நான் பார்ப்பேன் எப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்கள் நடிக்க வந்தது மட்டும் இல்லம்மா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசிர்வாதமா எங்களுக்கு நீங்கள் அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க நம்ம நன்றிங்கம்மா துறை அண்ணன் ஏன் நான் இந்த படத்துல துரையான போய் நான் கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நாங்க நான் பாடுற இப்போ கரெக்ட் கதை நான் நான் கதை நேரம் நடச்சதுக்கு ஆசைப்படுறேன் நான் கதாநாயகம் வேண்டாம் நான் கதை நேரம் விருது நமக்கு நமக்கு அதை உறுதின்னு நினைக்கிறேன் இந்த படத்தை வெட்டு விடுதலைக்கு முடிச்சுட்டு நான் அப்போ வெளியில் போனேன்னா வேற டேரக்டர் போறப்ப கண்டிப்பா என்னை பற்றி அவங்களுக்கு தெரியாது அவங்க என்ன ஒரு கதாநாயகமாக தான் பார்ப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் ஆட்டோ கால் வைக்கிறேங்க சார் கம்பரசில் அடிக்கிறாங்க சார் தூசி ஒரு லெக் அப்படி ஓப்பன் பண்ணுறேங்க சார் முடிஞ்சு போச்சு சூரிய ஊருக்கு போயிட்டேன் அப்படின்றாங்க சரி அப்படி நம்ம நம்ம அந்த மாதிரி ஒரு ஹீரோவா நம்ம பார்த்துடக் கூடாது தனுஷ் தனுஷாரே ஒரு மாதிரி எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாரு என்னையெல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்பதான் தான் பிடிக்கும் ஆனா அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தில்குமாரனே நாலு படம் பண்ண ரெண்டு எஸ்கே ரெண்டு தனுஷ் சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெற்றிமாரை கூட ஒரு லாஸ்ட் அஸ்டண்டேட்டர் மாதிரி வந்து ஒர்க் பண்ணுறாரு ஒரு கடைசி அஸ்டண்டேட்டர் மாதிரி வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணுறாரு அந்த அனுகுமுறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் இது அவங்க ஸ்கூல் வேற நம்ம சப்போஸ் அங்கே போயிட்டோம்னா நம்மளை நம்மளை விடமாட்டாங்க நம்மளை என்ன மைண்ட் பண்ணுறோம் அவங்க நம்மளை பார்த்துக்குறாங்க நம்மளை ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டாக கண்ட்ரோலாக நம்ம மீட்ரு எவ்வளோ நம்ம எவ்வளோ எந்திரிக்கணும் எவ்வளோ கோவப்படணும் அப்படின்னு எல்லாம் நம்ம பாடி லாங்குவேஜ் எவ்வளோ நம்மளை கரெக்டாக கண்ட்ரோலாக வச்சுக்கிடுவாங்க அப்போ நம்ம அதை விட்டு மீதியாக நம்ம இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசுல எண்ணி தான் அவர்கிட்ட போய்ட்டு அண்ணே நீங்களே எங்கே வேணும்னு நாங்கள் தான் முடிவு பண்ணோம் அவரு எங்களுக்கு இது பண்ணலை நானும் பிடிச்ச எல்லாம் சேர்ந்து அண்ணே கொஞ்சம் சேஃப்னே என்ன வெற்றி சார் பக்கத்தில் இருக்காருன்னு நம்மளை கொஞ்சம் இருப்போம் ஏன்ட்டு இன்னொன்று இந்த விடுதலை ஷூட்டிங் அந்த ஃபுட்டேஜ் இப்போல்லாமே செஞ்சில்லை என்ன பார்த்துருக்காரு கண்டிப்பாக அவர் தெரியும் நம்மளை மீறி நம்மளை பண்ணிட மாட்டாரு அப்படின்னு அதனால தான் ஒரு ரெண்டு மூணு படத்தை நம்மளுக்கு கொஞ்சம் போய்க்கணும் அப்படின்ட்டு நான் என்ன செலக்ட் செலக்ட் பண்ணி போனது ரொம்ப நன்றிண்ணே அதே மாதிரி எனக்கு கரெக்டாக எனக்கு எவ்வளோ வரணுமோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கண்ணே சில நேரங்கள்ட் வரும்னு அதை கேட்பேன்னு ஆனால் நீங்களும் டக்குன்னு எஸ்ஆர்னு சொல்லிட்டேன்னு சந்தோஷப்பட்டு வந்துடுவேன் ஆனால் நீங்கள் ஒரு நியூட்ரலாக ஒரு பேச வச்சுக்கிறவீங்கண்ணே அதை கண்டுபிடிக்கவே முடியாதுண்ணே எங்களால் நானும் ரூமுக்கெல்லாம் வந்துட்டாரு எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல அதனால திருப்பி வந்து கேட்கறது அதனால ஒன்மொறு போயிடுவோமா அப்படின்ட்டு நீங்கள் அங்கேயே ஓப்பனர் நல்லா வரும் நான் பாடுக்கு பேசாமல் வந்திருப்பேனே ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரேவதி சர்மா சாரி சாரி சாரிங்க இல்லை இல்லை என்னென்ன கோச்சுக்கிறாருங்க பாட்ட ஆரம்பிச்சிலேருந்து எண்டு வரைக்குமே எனக்கு இந்த ப்ராப்ளம் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறவே மாட்டேன் நான் ஹஸ்டண்ட் டாக்டர் பாஸ்கர் சொன்னாப்பில்ல தம்பி அன்னை தப்பான்னு செய்ய உங்கள் திருத்தணும் என்ன பச நீங்கள் அவசரத்தில் ரேவதி சர்மா ரேவதி சவர்மானு புரியல கரெக்டான சொல்கிறேன் இல்லை நீங்கள் இப்போ ஏமா கூப்பிட்றேன் ரேவதி சவர்மான்றீங்க சவர்மான் இல்லை சர்மா அப்படி தான் கூப்பிட்றேன் இல்லை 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 நான் உங்கள் ஹஸ்பண்ட்டை கூப்பிட்டு சொன்னேன் சார் கொஞ்சம் தப்பாக பேரை உச்சரிக்காது கொஞ்சம் கரெக்ட் பண்ணுன்னு சொன்னேன் அவன் சொல்லிட்டேன் நான் மூணாவது நாளே சொல்லிட்டேன் அவர் அதுக்குன்னு அவர் ராதிகா சாத்துக்குமான்னு சொல்லிட்டு இருந்தார் அந்த ரேஞ்சில் இப்போ வந்து ரேவதிக்குள்ளே வந்திருக்காரு அவர் அதே புலோவுலேயே விட்டுருங்க அவர் டிஸ்டர்ப் பண்ணாருங்க அப்படின்ட்டு உனக்கே ரேவதி சர்மா ரொம்ப ரொம்ப நின்று ஒரு ஹீரோயினி ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேலே வந்ததே கிடையாது அவ்வளோ கரெக்டாக வந்தால் தமிழ் சூப்பராக பேசுகிறாங்க எனக்கு அவங்க லென்த்து டைலாக்கை பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி ஆயிரும் ஒரு நிமிஷம் இங்கே ஃபோன் பண்ணிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிட்டு ஓடியான்னு தெரியும் இந்த பொண்ணு கரெக்டாக போய் நம்ம டாக் போய்ட்டுமே அசிங்கமாக ஆயிருமே அப்படின்றக்காக இப்போ கரெக்டான ஒரு ஹீரோயினு ஸோ உங்களுக்கு நிறையா படங்கள் இருக்கிற வாழ்த்துக்கள் பிரியடா உங்களுக்கு சின்னத்தை பிடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரியிடா முன்னிக்க ஒரு யூடியூப்பில் எங்கே பாங்க நீங்கள் வந்தீங்க அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க உங்களுக்கு நீங்கள் இந்த படத்துக்குள்ள வந்து எங்களுக்கு இன்னும் எங்கள் கூடுதல பலமா சந்தோஷம் சார் இன்னும் முக்கியமான இருந்தேன் இங்கே விருது சிறப்பு விருந்தா வந்திருக்கும் அம்பேத்குமார் அண்ணனுக்கும் ஃபைவ் ஸ்டார் செந்தில் அனுப்பி ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறீங்க நாம செந்தில் அண்ணே நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் குமாரனுக்கு உயிரே வந்துச்சு ஆமாம் அவர் நீங்கள் தைரியமாக வந்து இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காருன்னா நீங்கள் அவர் ஒரு சமயத்தில் நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தேட்டர்கள் அண்ணந்தே வாங்கியிருக்காரு தயவுசெய்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணா அம்பேத்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதர் எடிட்டர் பிரதர் உண்மைக்கே நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க படத்தை பற்றி எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எனக்கு அது ஒரு ஆர்வம் பிரதர் ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா பட ஆர்வத்தை நான் கேட்பேன் நீங்களும் அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதர் ஸ்நேகனே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்த நீங்கள் ஸ்பீச்சை வந்து உண்மைக்கு எனக்கு ஏன் இடத்துலேருந்து பேசணும்போது இருந்துச்சு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுண்ணே கண்டிப்பாக அந்த வார்க்கெல்லாம் உண்மையாக இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னா பத்து பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதர் சுப்பு பிரதர் உண்மைக்கு உங்கள் சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்தில் எங்களுக்கு அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு சாங் ஒரு சாங் அதுங்க ரொம்ப சூப்பர் பிரதர் ஃபைட் மாஸ்டர் மயேஷ் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலில் வேறு மாதிரி ஒன்று இது பண்ணேன் இதில் கொஞ்சம் பூக்கி அடிக்க மாட்டியா இருந்துச்சு என்ன ஓ இதுக்கு மேலே போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துரையண்ணேன் இல்லைண்ணே நான் பார்க்கறக்க நீங்கள் செட்டில் இருந்திருக்கீங்க ஒருவேளை அன்னைக்கு தான் வந்தீங்களான்னு தெரியல வாழ்த்துக்கான ரொம்ப நன்றிங்க ஒரு அஸ்டன்ட் ஏற்ற மாதிரி டேட்டர் அவ்வளோ க்ளோஸாக இருக்கேன்னு உங்களை நட்பு எப்பவும் தொடரட்டும் ஆறுதல் கேமராமேன் என்ன அண்ணன் கிட்ட சொன்னி நாளைக்கு என்ன பேச போகிறீங்க அப்படின்னு ஆஃபீஸில் பார்த்தேன் அண்ணன் என்னை வந்தார் பார்க்குறப்ப அண்ணன் நாளைக்கு என்ன பேச போகிறேங்கன்னு கேட்டேன் ஆ நம்மளும் பேசவே மாட்டேன் ஆனால் ஏன்னு இல்லை நான் பேசவே மாட்டேன் அவ்வளோ பெரிய கேமராமேனு நான் அன்பே அன்பேசிவேன் எவ்வளோ படங்கிறதுக்கு நீங்கள் நீங்கள் பார்க்குற நடிகர்களா நீங்கள் பார்க்கற மைக்காண்டி இல்லை நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னையவே பார்க்கும் அப்படின்னாரு அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்க தானே செய்யும் ஆயிரம் பேர்னே ரெண்டாயிரம் பேர் பார்க்குற மாதிரி தானே இருக்கின்றேன் இல்லை இல்லை எல்லாருமே என்னவே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமாக இருக்குது நான் ஒரு ஆபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு இருபது செப்பல் இருந்தால் கூட உள்ளே போக மாட்டேன் ஓடியாந்துருவேன் ஏன்னே அப்போ இதுக்காக செப்பலைப்பந்திக்கு ஓலிச்சு வச்சுட்டானே உங்களை கூப்பிட முடியும் இல்லை இல்லை எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியாக தான் இன்னும் பேசவே மாட்டேன் அப்படின்றாரு இப்போ ஏதோ எழுதி வச்சுருக்காரு பேச போகிறாருன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசிருக்கண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒரு பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் பண்ணீங்க பண்ணிங்க அஸ்டண்ட் ஆக்ட்ரஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமேன் அசன் எல்லாத்துக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த அந்த கோட்டில் தானே எங்களுக்காக வந்து ஃபோட்டோக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டேன் தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லவ்யூ தம்பிகளா ஓகே தம்பிங்களா பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க இல்லாட்ட வீட்டிலேருந்து இதே மாதிரி கற்று வாங்கி என்ன பார்த்து கவனமாக வீட்டுக்கு போங்க தேங்க்யூ தம்பிகளா தேங்க்யூ குமாரண்ணே சாரி யாத்தையும் முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷனை சொல்ல விட்டேனே ஐயா குமாரனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் குமாரன் எனக்கு நடிகன் ஆனரில் இருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய மேனேஜர் தான் பதினாலு வருஷமும் எனக்கு மேனேஜர் தான் அவர் வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு கதை நாயனா என்னை வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்காரு ரொம்ப சின்ன வருஷம் என்னுடைய நட்பு தாண்டி ஒரு அன்னை மாதிரி எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜராக இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு எனக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்துலேருந்து இருந்து என்னை அப்படி விடவே இல்லை அவர் ஆரம்பத்துல இருந்து என்னை க ஒரு படம் அன்னை அன்ன நாம் போய் கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வரும் அது இல்ல வேண்டாமனே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடினா இருக்கிறப்ப கூட பார்த்தீங்கன்னா நிறையா படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாக மழை இருந்தேன் அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான் ஒருவேளை நான் மற்ற காமெடி மாதிரி நான் ஒருவேளை நான் ஹீரோவாக நான் அங்கிட்ட நிறையா படம் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை நான் கதை நான் நிறையா படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி அண்ணனுக்கு நான் ஃப்ரெஸ்ஸாக தெரிஞ்சிருப்பேன்னு நான் தெரியல அப்போ நான் அது பண்ணாமல் இருந்து நான் அப்படி இருந்ததுனால தான் ஓரளவுக்கு படிக்கிற அளவுக்கு தான் இருந்தே நீங்கள் இது என்ன இது கண்டுபிடிக்க லென்ஸ் வேணும்னே அதனால ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே கடைசியில் பேசலான்னு இருந்தேன் அது கூட நீங்கள் பிட்டு பேப்பரை கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் மியூசி டேக்டர் யுவன் சங்கர்ராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் மேடை இந்த மேடைக்கும் நீங்கள் தான் விழாநாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழாநாயகன் இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்பயா இதை விட எனக்கு ஒரு குடுப்பண்ண எதுவுமே இல்லை ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்தில் உண்மைக்கே ஹீரோ யுவன் தான் அன்ற பர்சன் நான் சொல்ல வரல யுவன் தான் இந்த படத்தில் இந்த படத்தை பின்னி பிரித்து எடுத்துகிட்டாரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு தேங்க்யூ பிரதர் அது அந்த இன்ட்ரோ பிளாக் ஏரியாலாம் வந்து இன்ட்ரோ பிளாக் படம் இன்ட்ரோ விட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம யுவன் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்போ நான் அந்த மைக்குக்காக நான் சொல்ல இதை நீங்கள் பாருங்கள் தேங்க்யூ பிரதர் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களை பேசுனதும் கிடையாது ஆனால் நான் பெர்லியானில் அந்த கொட்டுக்காலிப்படை அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்போ எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு வினோ குமார்கிட்ட இருந்து இவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க உன் அவர் அவர் மேனேஜர் வினோத் மூலமாக ஃபோன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசுகிறப்ப நான் படம் பார்த்தேன் பிறதா ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பராக இருக்குது நான் காலையில் வரைக்கும் எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார் நான் சொல்கிறதும் நியாயம் ஓகே என்ன சொல்கிறது அவள் இவ்வளோ புகழ் பா இவ்வளோ இவ்வளோ இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்கார் அவர் அப்படி இருக்கப்போ அவர் இந்த வார்த்தை சொல்கிற சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு எனக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி